Welcome to trending samayal. இன்றைக்கி ஒரு ஸ்வீட் செய்யலாங்களா? அதாவது ப்ரெட்டு வச்சு தேங்காய் பூ வச்சு, ஒன்றுமே இல்லை, தேங்காய் பூ, ப்ரெட்டு அண்டு நாட்டு சர்க்கரை, இது 3 பொருள் தான் இதுக்கு தேவை. இதை வச்சு ஒரு பால்ஸ் செய்யலாமா? குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பால்ஸு, அதாவது ஸ்வீட் பால், செம்ம சூப்பராக இருக்குங்க. அது எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா? வாங்க போகலாம். இசலாடுங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நம்ம ஈவினிங் வந்து ஒரு ஸ்நாக்ஸு என்ன வேணால் ஒரு ஸ்வீட்டு, ப்ரெட்டில் ஒரு ஸ்வீட் செய்யலாங்க. அதாவது என்னடா இது ப்ரெட்டில் ஸ்வீட்டான்னு சொல்லிட்டு கொஞ்சம் யோசிப்பீங்க. ஆனால் இது ஒரு வித்தியாசமான ஸ்வீட்டுங்க. இது வரைக்கும் நீங்கள் செஞ்சிருப்பீக்க மாட்டீங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். இதுக்கு வந்து நம்ம வந்து எடுத்துருக்கிறது வந்து வேலை ரொம்ப ஈஸி ஃப்ரெண்ட்ஸ். அதாவது வேலை ரொம்ப ஈஸி, ஆனால் சுவையோ ரொம்ப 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 அதிகம். எப்படின்னா அதை பாருங்கள், அதுக்கு தேவையான பொருள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 6 ஸ்லைஸு கிட்ட நான் ப்ரெட் எடுத்திருக்கேன். இதுக்கு முக்கியமான இது பொருளே வந்து மூலப்பொருளே வந்து ப்ரெட்டு தான். அதுக்கப்புறம் வந்து தேங்காய் வந்து கிட்டத்தட்ட ஒரு 6-7 பத்தை வந்து தேங்காய் வந்து திருவி வச்சுருக்கிறேன். இதுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? நாட்டு சர்க்கரை போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நாட்டு சர்க்கரை தேவையான இது 3 பொருள் தான், வேறு எதுவுமே இல்லை. ஆனால் வந்து சீக்கிரமாக செஞ்சு சீக்கிரமாக முடிச்சிடலாம். இதை எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க போகலாம். இதுக்கு முதல் வேலைங்க, ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துங்க. இதில் வந்து நம்ம வந்து இந்த ப்ரெட்டு வச்சுருக்கோம் இல்லைங்களா, ஒரு 6 ஸ்லைஸு, அதை வந்து சின்ன சின்னதாக நம்ம வந்து கட் பண்ணி இதை உள்ளே போட்டுக்கோங்க. இது வேலையெல்லாம் எதுவுமே இல்லைங்க. ஆனால் வந்து அதை தான் நான் சொல்கிறேனே, நீங்களே உங்களுக்கே ஆசை வரும். உடனே டக்குன்னு கையை மூடி கையை திறக்கிறதுக்குள்ளே இது பண்ணிடலாம். இந்த ஸ்வீட் அவ்வளோ இது குழந்தைங்களுக்கு ரொம்ப ஸ்வீட்டு, ரொம்ப நல்ல இது எல்லாருக்கும் பிடிக்குங்க. குழந்தைங்களாம் வாங்கி வேணும் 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 கேட்பாங்க. நீங்கள் வேணால் பாருங்கள், இது ஒரு வாட்டி செஞ்சு கொடுங்களேன். இப்போ பாருங்க, இப்போ இதில் நம்ம இதில் போட்டுட்டோம். இதில் போட்டுட்டு தேங்காவை இதில் போட்டுடலாம். இந்த தேங்காய் கூடயே நம்ம நாட்டு சர்க்கரையும் போட்டுக்கலாம். இதை போட்டு அப்படியே வந்து நல்லா இது ஒரு இது பேஸ்ட்டாக கொஞ்சம் அரைச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இதை பாருங்கள், எவ்வளோ இது ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்து பாருங்கள். அந்த ப்ரெட்டு, தேங்காய், நாட்டு சர்க்கரை, இது 3 பொருள் தான். அப்படியே எடுத்து நம்ம இந்த தட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ அரைச்ச விழுதை வந்து ஒரு தட்டில் வந்து நம்ம மாற்றிக்கிட்டோங்க. இதில் வந்து கொஞ்சோண்டு ஏலக்காய் தூள் மட்டும் போட்டுங்க. ஏலக்காய் தூள் போட்டு அப்படியே கலந்துருங்க. அப்படியே மிக்ஸ் பண்ணிவிடுங்க. எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணிவிடுங்க. கொஞ்சம் நல்லா வாசனையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ நீங்கள் இப்போ இதை கலந்து வச்சுருக்கீங்களா, இதையே நீங்கள் வாயில் போட்டு பாருங்கள், குழந்தைங்க விடவே மாட்டாங்க. அந்த அளவு டேஸ்ட்டாக இருக்குது. ஏன்னா நம்ம வந்து இதில் ஒன்றுமே கலக்கலை இல்லைங்களா, 3 பொருள் தான். அதாவது ப்ரெட்டு, நாட்டு சர்க்கரை, தேங்காய் போட்டாவே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் இன்னும் ஏலக்காய் வேறு தூள் போட்டோன்னா அவர் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்னு பார்த்துங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வந்து வேலையே கிடையாது. சீக்கிரமாக ஒரு வித்தின் ஒரு 10 நிமிஷத்தில் முடிஞ்சிடும் இது.
இப்போ பாருங்கள், இப்போ நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து நம்ம இந்த குழந்தைங்களுக்கு நம்ம இந்த மாதிரி உருட்டி நீங்கள் கொடுத்தீங்கன்னா, இந்த மாதிரி இதை பாருங்கள், இந்த மாதிரி உருண்டி கொடுத்து இது உருட்டி நீங்கள் வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க வந்து டேஸ்ட்டாக இருக்குது, சின்னதாக இருக்குது, அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பால் மாதிரி இருக்குதுன்னு சொல்லிட்டு சாப்பிடுவாங்க பிள்ளைங்க. நீங்கள் பெருசாக கூட உருட்டிக்கலாம், உங்களுடைய சைஸு. இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் அப்படியே உருண்டி விட்டு அப்படியே எடுத்து வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து எண்ணெயை காய வச்சு நம்ம அப்படியே உருட்டி எடுத்துக்க வேண்டியதான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், பாலெல்லாம் நம்ம உருட்டி எடுத்தாச்சு. இதை அப்படியே வந்து நம்ம எண்ணெயை ஊற்றி தவாவில் எடுத்து நம்ம போட்டு எடுத்துடலாம், பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், இப்போ நம்ம வானலில் வந்து எண்ணெய் காஞ்சிட்டு இருக்குதுங்க. அப்போ வந்து நம்ம எடுத்து இது நம்ம உருட்டி வச்சிருக்கோம் இல்லைங்களா, ஒன்று ஒன்றா போட்டுருங்க. அப்படியே எல்லாத்தையும் போட்டுட்டு அது அப்படியே இதாகிட்டோம்னு கொஞ்சம் செவந்த பிறகு நம்ம எடுத்துடலாம். அது வரைக்கும் கொஞ்சம் வேகட்டும். தீ இது வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும்ங்க, ரொம்ப அதிக தீ வேண்டாம். அப்போ தான் நல்லா உள்ளேயே வேகும், வெளியவே வேகும். ஓகேங்க, இது பாருங்க நல்லா வெந்திருக்குது. உங்கள் முன்னாடியே நல்லா தெரியுது, கலர் நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு. பார்க்கறதுக்கு குலோப்ஜாம் மாதிரியே இருக்குது பாருங்க. இதுதான் கரெக்டான திட்டம். நம்ம இப்போ எடுத்துடலாம்.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ செம சூப்பரான பால்ஸ், அதாவது நல்லா வந்து சூப்பராக ஸ்வீட் பால்ஸு ரெடி ஆயிடுச்சு. குழந்தைங்களுக்கு பிடிச்சது, ரொம்ப இது ரொம்ப டேஸ்ட்டாக விரும்பி சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதை செய்து கொடுங்க. இது வந்து இதுக்கு அதிக நேரமே கிடையாது, வேலையே ரொம்ப ரொம்ப கம்மி. ஆனால் வந்து ருசியோ ரொம்ப அதிகம். நீங்கள் இந்த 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 ஒரு தடவை நீங்கள் செய்து பாருங்கள். செய்து பார்த்து குழந்தைங்களுக்கு கொடுத்து நீங்களும் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். ஆக்சுவலாக வந்து நம்ம வந்து சும்மா வந்து நம்ம ப்ரெட்டில் வந்து தேங்காய் பூ போட்டு நாட்டு சர்க்கரை போட்டாவே அது வந்து நம்ம உருட்டும் போதே அதோட டேஸ்ட் இருக்கும். அது உங்களுக்கே தெரியும். அது எண்ணெயில் போட்டு பொரிச்சு கொடுத்தோன்னா அப்போ அது எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு அது உங்களுக்கும் தெரியும் இல்லைங்களா? அதனால் இது எப்படி இருக்குதுன்னு நீங்களும் செய்து பாருங்கள். நான் உங்கள் முன்னாடி இதை நான் ஒன்றே ஒன்று நான் பிரித்து காட்டுறேன் பாருங்கள். இது பாருங்கள், அதுவே இது பாருங்கள், அதுவே இதாகிட்டு பாருங்கள், நல்லா வெந்து வெடி போட்டு போச்சு. இது பாருங்கள், பார்க்கறதுக்கு பாருங்கள், பயங்கர சூடாக அது சுடுது அப்படின்னு. இது பாருங்கள் எப்படி வெந்திருக்குது பாருங்கள், சூப்பராக பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக ஏலக்காய் மணத்தோட அவ்வளோ ருசியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்களும் செய்து பார்த்து குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் Trending Samayalukku உங்களுடைய ஃபீட்பேக்கை தெரிவிங்க ஃப்ரெண்ட்ஸ். Okay then, bye.